வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை மாவட்டம் ஆலந்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு குறித்த பொதுமக்கள் குறைதீர்ப்பு நிகழ்ச்சி. சென்னை மாவட்டம் ஆலந்தூர் வட்டத்தில் உள்ள நந்தம்பாக்கம், ஆலந்தூர், மீனம்பாக்கம், பழவந்தாங்கல், நங்கநல்லூர், முகலிவாக்கம், மதனந்தபுரம், மணப்பாக்கம், ஆதம்பாக்கம், தலக்கணஞ்சேரி உள்ளிட்ட கிராம பகுதிகளுக்கான ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு குறித்த பொதுமக்களின் குறைதீர்ப்பு நிகழ்ச்சி இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மற்றும் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் ஆலந்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சென்னை மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய் தீர்வாய அலுவலர் ரஷ்மி சித்தார்த் சகடே தலைமையில் நடைபெற்ற இந்த குறைதீர்ப்பு முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு சாதி சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டாதாரி சான்றிதழ், ஓபிசி சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் அனைத்து துறைகள் சார்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து மனுவாக பெற்றுக் கொண்டதுடன் மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வுகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆலந்தூர் வட்டாட்சியர் துளசிராமன், மண்டல துணை வட்டாட்சியர், வட்ட துணை ஆய்வாளர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலக பணியாளர்கள், ஆலந்தூர் வட்ட கிராம நிர்வாக உதவியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களின் குறைகள் அனைத்திற்கும் தீர்வுகளை வழங்கினர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.